ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபது மூன்று இரண்டாயிரத்தி பதினேழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இதுதான் இந்த கல்பத்தின் இறுதி மிலன். தனது சாதாரண சொரூபத்தை மாற்றி சிறிது நேரமாவது சங்கமயுகத்தின் பரிஸ்தா சொரூபத்தை அனுபவம் செய்து பாருங்கள். இது உங்களது மிகவும் சிறந்த புன்சிரிப்புடன் பிரகாசிக்கும் சொரூபமாகும். ஓம் சாந்தி. இன்று பாப்தாதா விசேஷமாக யோக யுக்து குழந்தைகள் அனைவரது மத்தியில் யோகம் நிறைந்து விளங்குவதோடு பிறரையும் யோகம் நிறைந்தவர்களாக ஆக்கக்கூடிய அந்த மாதிரி குழந்தைகளை பார்த்து புன்சிரித்து கொண்டிருக்கிறாங்க. மேலும் அன்பு நிறைந்த உள்ளத்தால் அன்பான நினைவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இவ்வளவு அனைத்து குழந்தைகளும் ஒன்றாக சேர்ந்து யோகத்தில் அமர்ந்து யோகத்தில் கூட உன்னத ஸ்திதியில் நடைமுறையில் இருப்பதை பார்த்து பாப்தாதா மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. எப்படி பாபா பார்த்து பார்த்து புன்சிரிக்கின்றனரோ அதே மாதிரி குழந்தைகளும் பாபாவை பார்த்து புன்சிரிக்கிறாங்க. மேலும் உள்ளத்தில் குஷியாக நிரம்பி அதற்கு பதிலும் அளித்து கொண்டிருக்கிறாங்க. தற்போது இந்த சபையினுடைய ஜொலிப்பாக மிக நல்ல புன்சிரித்து கொண்டே இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து பார்த்து அவர்களது முகத்தில் அன்பினுடைய பிரகாசம் தெரிவதை கண்டு புன்சிரித்து கொண்டிருக்கிறாங்க. ஆக குழந்தைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க? குழந்தைகளும் புன்சிரிக்கிறாங்க. பாபாவும் சொல்கிறாங்க, ஆகா குழந்தைகளே ஆகா. குழந்தைகளுடைய புன்சிரிப்பு மற்றும் பாபாவுடைய புன்சிரிப்பு இரண்டுமாக சேர்ந்து மிக அழகாக தென்பட்டு இருக்குது. பாப்தாதா என்ன விரும்புகிறாங்களோ அதையே நாலாபுறங்களிலும் பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைகிறாங்க. முழு சபையில் தந்தை குழந்தைகள் புன் சிரித்த முகத்தோடு இருப்பதை பார்த்து உள்ள பூர்வமாக மகிழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆகா குழந்தைகளே ஆகா. மறைவான சக்தி மற்றும் அதனுடைய பிரபாவம் இரண்டும் தென்பட்டு இருக்குது. ஒவ்வொரு குழந்தையினுடைய முகத்திலும் குஷியானது நிறைந்து இருப்பதனால அவங்க நன்கு புன்சிரிக்கிறாங்க. ஒவ்வொருவருடைய மகிழ்ச்சியான முகத்தையும் பார்த்து எவ்வளவு இனிமையாக புன்சிரிக்கிறாங்க. இன்றைய சபை பெரும்பாலான புன்சிரித்து கொண்டிருக்கக்கூடிய கவலை இல்லாத மகாராஜாக்களுக்குடையதாகும். தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுதே அவர்களது புன்சிரித்த முகமானது மிகவும் அழகாக தெரியுது.
நீங்களும் கூட ஒருவர் மற்றவரை இதே ரூபத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க இல்லையா? அனைவரும் ஒருவர் மற்றவரை அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது நன்கு தெரிந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்றீங்க. இன்றைய சபை விசேஷமாக மலர்ந்த முகத்துடன் புன்சிரிப்போடு அதிகமாக தென்பட்டு இருக்குது. ஏன்? அனைவருடைய மனதிலும் ஒரே ஒரு ஒளி, இனிமையான பாபா, அன்பான பாபா. அனைவரது வாயிலிருந்தும் இந்த வார்த்தைகளே வெளிவருது. ஓ இனிமையான பாபா, அன்பான பாபா என்று பாபா பல தினங்களுக்கு பிறகு குழந்தைகளின் இப்படிப்பட்ட சபையை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொருவரிடமிருந்தும் இனிமையான பாபா, அன்பான பாபா, இதே உணர்வு வெளிப்பட்டுட்டு இருக்குது. கடைசியில் இருக்கக்கூடிய முகம் கூட இன்று இம்மாதிரியே இருக்குது. ஆக இன்று எதுவரை இரவில் விழித்து கொண்டிருப்பீங்களோ அதுவரை அனைவரும் ஒருவர் மற்றவரை பார்த்து புன்சிரிக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் பாபாவின் மற்றும் இந்த சபையில் வீற்றிருக்கும் புன்சிரிப்போடு கூடிய முகங்களை பாருங்கள். இந்த மூலையில பாபா அமர்ந்திருக்கிறார். புன்சிரித்த முகத்தை பார்த்து முழு சபையிலும் அதனுடைய பிரபாவமே சூழ்ந்திருக்குது. அவஸ்தா எப்படி இருப்பினும் ஆனால் அனைவரது முகமும் புன்சிரிப்புடன் தென்பட்டு இருக்குது. அனைவரது முகம் அவ்வாறு மலர்ச்சியுடன் இருக்குது. ஒரு வினாடியில முழு சபையும் மாறிடுச்சு. யார் எப்படி இருந்தாலும் பாபா அவரை மாற்றி அனைவரது முகமும் ஒரே மாதிரி அவ்வாறு தென்படுது. அனைவரது முகமும் மிகவும் பிரகாசமாக காணப்படுது. ஒவ்வொருவருடைய முகமும் எப்படி பாபாவுடைய வதனத்தில் ஜொலிச்சிட்டிருப்பது போன்று தென்படுது. அதே மாதிரி இன்று நீங்களும் அப்படிப்பட்ட பிரகாசிக்கின்ற தீபங்களாக காணப்படுறீங்க. பாபா வாயிலிருந்து மிகவும் மெதுவாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்க? ஒவ்வொரு குழந்தையும் அவ்வாறு ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய முகம் மற்றும் குணத்தால் எப்படி தற்பொழுது சித்திரத்தில் தென்படுறீங்களோ அதே மாதிரி பிரகாசிக்கின்ற நட்சத்திரங்களாக மிகவும் நன்றாக பிரகாசித்து கொண்டிருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொருவரும் இந்த பிரகாசிக்கும் நட்சத்திரத்தினுடைய ஜொலிப்பானது மிகவும் அழகாக இருக்குது. ஏன்? ஒவ்வொரு குழந்தையும் தனது பிரகாசிக்கும் முகத்துடன் தென்பட்டு இருக்கிறார். இந்த சித்திரமானது உங்களுடையது. ஆனால் இவ்வாறு பிரகாசிக்கின்ற நட்சத்திரம் தற்பொழுது எப்படி இருக்குது அப்படின்னா முன்பு எப்படி இருந்ததோ அவ்வாறே தென்பட்டுருக்கு. அவ்வாறு வெண்மையான பிரகாசத்துடன் கூடிய, ஆனால் சாதாரண ரூபம் கிடையாது, ஆனால் பிரகாசிக்கின்ற முகம். அந்த சபை மிகவும் நன்றாக இருக்குது. அனைவருமே ஜொலித்துட்டு இருக்கீங்க. எவரும் பிரகாசிக்காமல் இல்லை. ஏன்னா அனைவரும் பாபாவை பிரகாசமாக இருப்பதை பார்த்துட்ருக்கீங்க.
அதே மாதிரி பாபாவை போன்று முழு சபையும் ஜொலிச்சிட்டு இருக்குது. பாபா என்ன சொல்கிறாரோ அவ்வாறே முழு சபையும் அமர்ந்திருக்குது. அதாவது உண்மையிலேயே மேலிருந்து இறங்கி வந்திருக்கிற பரிஸ்தாக்கள் இந்த தரணியில் வந்துட்டாங்க. அது மாதிரி இந்த சொரூபமானது உங்களுக்கும் மிகவும் அன்பானதாக இருக்குது. ஏன்னா தற்பொழுது அனைவரும் முழுமையான மூர்த்தி, அதாவது சிலையாக ஆகிட்டீங்க. மேலும் குழந்தைகளினுடைய இந்த ரூபமானது பல பேருக்கு காட்சியாக தென்பட்டு இருக்குது. அனைவருமே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. அனைவரும் பரிஸ்தா ரூபத்தில் தங்களை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. நமக்கும், அதாவது தாதிக்கும் பாபா உங்களை பரிஸ்தா ரூபத்தில் காண்பித்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் பூஜிக்கத்தக்க நிலைக்கு சமமாக தென்படுறாங்க. இப்பொழுது அதிக நேரம் அமர்ந்து கொண்டிருக்க முடியாது. ஏன்னா அனைவருக்கும் சங்கமயுகத்தினுடைய பிரகாசிக்கும் தங்களது சொரூபம் தென்பட்டு இருக்குது. ஆக இந்த பரிஸ்தா ரூபத்தில் ஒரு வினாடியில் எப்படி முன்னால் வெளிப்பட்டீங்களோ அதே மாதிரி பரிஸ்தா ரூபத்தில் இப்பொழுதும் தென்பட்டு இருக்கீங்க. முழு சபையும் இங்கே வந்து பாருங்க, எவ்வளோ மாறிட்டீங்க. அத்தனை கிரீடங்களோடு எல்லோரும் எங்கே போவீங்க? இப்பொழுது உங்களுக்குள்ள மறைவான ரூபத்தில் இருக்கீங்க. இதனையே வெளிப்படையான ரூபத்தில் பார்ப்பாங்க. முழு சபையும் பாருங்க, எவ்வளவு ஜொலிப்பாக தென்பட்டு இருக்குது. சிலர் கொஞ்சம் கோணல் மாணலாக இருந்தாலும் அனைவருமே பிரகாசமாகவே இருக்கீங்க. மேலும் ஒவ்வொருவரும் உங்களையே பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கீங்க. இது பிடித்திருக்கிறதா? இந்த பிரகாசமான உங்களது பரிஸ்தா சொரூபம் பிடித்திருக்குது இல்லையா? ஒரே வினாடியில மிகவும் ஜொலிப்பாக மாறிட்டேன். முழு சபையையும் பாருங்க, எப்படி ஜொலிக்குது. உங்களுடைய ஜொலிக்கின்ற ரூபத்தை மிக நன்றாக பார்த்துக்குங்க. இப்படிப்பட்ட உங்களது ஜொலிக்கும் சொரூபத்தை பார்த்து பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆக இந்த தற்போதைய பிரகாசிக்கும் ரூபம் சிறிது நேரத்துக்காக பாபா வெளிக்கொணர்ந்து காண்பித்தாங்க. அதாவது இவ்வாறான பரிஸ்தாவாகவே நீங்கள் அனைவரும் இருக்கீங்க. அதே பரிஸ்தா ரூபத்தில் பாபா உங்கள் அனைவரையும் காண்பித்தாங்க. ஒரே வினாடியில் மாறிட்டீங்க. முழு சபையும் நன்கு ஜொலிக்கின்ற ஆடையோடு எவ்வளோ அழகாக தென்பட்டுருக்குது. உங்களுடைய முகத்தையே நீங்கள் பாருங்கள், எவ்வளவோ அன்பாக தென்படுது. ஏன்னா இது சம்பூர்ண நிலை இல்லையா? ஆக எவ்வளவு அழகாக தென்பட்டுருக்குது. தற்பொழுது சாதாரண நிலை மாறி பரிஸ்தா ரூபத்தை பார்த்துட்ருக்கீங்க இல்லையா? முன்னர் பின்னர் எது தென்படுது? பரிஸ்தா மற்றும் முழு சபையும் எவ்வளவு பிரகாசமாக ஜொலிப்பாக காணப்படுது. சாதாரண ரூபத்தில் எவருமே இல்லை.
அனைவரது ரூபமும் பரிஸ்தாவாக தென்பட்டுருக்கு. ஆனால் அதாவது மனதின் உள்ளே எவருடைய நிலையில வித்தியாசம் இருந்தாலும் அது அவர்களுக்கே தெரியும். அதில் நாம் ஏன் செல்லணும்? ஆனால் நாமும் நமது பரிஸ்தா சொரூபத்தை முக்கியமாக காண்பிக்கணும். அதுவும் முற்றிலும் பரிஸ்தாவான நிலையாக பாருங்க. பரிஸ்தா ரூபத்தில் நீங்கள் மாறும்பொழுது எப்படி சபையே மாறி போயிடுச்சு. உங்களது பரிஸ்தா சொரூபம் தானாகவே வெளிவந்துடுச்சு. உங்களது இந்த பிரகாசமான இந்த சொரூபம் உங்களின் கூடவே இருக்கும். ஆக இந்த பரிஸ்தா சொரூபம் உங்களுடையது. மிகவும் பக்காவாக ஆயிடுச்சு. நான் பரிஸ்தா சொரூபதாரி. சற்று நேரம் இதே அனுபவத்தை செஞ்சு பாருங்க. எவ்வளவு இனிமையானது இந்த அனுபவம். தற்பொழுது பாபா பரிஸ்தா பவ சொரூபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. தற்பொழுது ஒரே வினாடியில் பரிஸ்தா, ஒரே வினாடியில் சாதாரண நிலை. இவ்வாறு பயிற்சி செய்து செய்து பரிஸ்தாவாகவே ஆகிடுவீங்க. தற்பொழுது பரிஸ்தா சொரூபத்தில் இருங்க. அதிக நேரம் பரிஸ்தாவாக இருங்க. இந்த உலகத்தில் பரிஸ்தா ரூபம் இதுவும் கொஞ்ச நேரம் இருக்கும். இந்த பரிஸ்தா சொரூபம் சற்று நேரம் உங்களிடம் கூடவே இருக்கும். நீங்களும் நன்கு அனுபவம் செய்வீங்க. அதாவது இந்த பரிஸ்தா சொரூபம் எவ்வளவு அற்புதமானது. யார் எவ்வளவு பரிஸ்தா ரூபத்தில் இருக்க விரும்புகிறீங்களோ அவ்வளவு சமயம் இருக்க முடியும். ஆனால் அந்த சூட்சும வதனத்தின் பரிஸ்தா ரூபம் தற்பொழுது நமது கையில் இல்லை. இந்த நிலையில் பரிஸ்தாக்களுடைய வாழ்க்கையில் அதாவது அனுபவமாக மட்டும்தான் இருக்கும். சேவையின் முறை குஜராத் மற்றும் போபால் மொத்தம் இருபத்தி நான்கு ஆயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. அதில் ஆயிரம் பேர் வெளிநாட்டினர். எழுபத்தி ஐந்து நாடுகளில் இருந்து வந்திருக்கிறாங்க. பதிமூன்று ஆயிரம் பேர் குஜராத், நான்காயிரம் பேர் போபால். மிகவும் நல்லது. முன்னே சகோதரி சொல்கிறாங்க, பாபா இன்று நீங்கள் அனைவரையும் நல்ல முறையில் சந்திச்சிங்க, சிறப்பான முரளியும் சொன்னீங்க. அநேகர் உணர்றாங்க, நமக்கு கடைசியில் கிடைச்சிருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை மிகவும் நேரமாகியதோ தெரியல, எனவே வேக வேகமாக சந்திக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. நேரத்தை பற்றிய விரயம் இங்கு பார்ப்பது கிடையாது. ஆனால் பாபாவும் காண்பிக்கிறாங்க. ஒருவேளை மிக தாமதமாக யாரேனும் வந்தால் அவருக்காக காத்திருப்பதும் இல்லை. தாதிஜிகளை தவிர தாதிஜிகளோ அஸ்திவாரமானவர்கள், அதாவது ஆதாரமானவர்கள். நல்லது. இந்தியா ஒன் சோலார் திட்டத்தை பாப்தாதா ஆரம்பித்து வைத்தார். என்ன உருவானாலும் சரி, அது யஜ்யத்தில் உருவானது. இதே முறையில் நடத்தி கொண்டிருங்கள். மற்றபடி அனைத்தும் சரியே. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.